ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து February 4, 2024. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து சண்டே காலையில் வந்து நம்ம என்னெல்லாம் வேலை செய்கிறோம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து இந்த வீடியோ வந்து நைட்டு விலாக் எடுத்துட்டு மறுநாள் காலையில் சண்டே வந்து என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத தான் வந்து நான் வந்து கொடுத்துருக்குறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஏஞ்சாச்சு. சாய் வந்து ஏஞ்சி ஓடி போயிட்டான். அவங்க அப்பாவும் ஏஞ்சி கீழே போயிட்டாரு. எங்களை விட்டுட்டே போயிட்டாரு. நாங்கள் மட்டும்தான், நானும் ஜென்னி மட்டும்தான் இங்கே இருக்கிறோம். கார்டன் வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு போயிடலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து என்னெல்லாம் புதுசாக வந்திருக்குது, செடிங்க வளர்ந்துருக்குதா என்ன ஏதுன்றதை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சும்மா ஒரு ரவுண்டு.
எப்போ வராங்க பாருங்க காய்ஸ்.
விட்டுட்டே போயிட்டீங்களா என்ன? என்னடா தூங்கிக்கிறாங்களே, இப்படி பாதியில் கழட்டி விட்டு போகலாமா அப்படின்னு அப்படியே கழட்டி விட்டு போயிட்டாரு. திடீர்னு எவ்வளோ பயமாக இருக்கும் எங்களுக்கு. இடியாப்பம் வைத்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். ஓகே, நம்ம வந்து அப்படியே ஒரு ரவுண்டு வந்து கார்டன் போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 7 o'clock ஆயிடுச்சு. காலையில் விடிஞ்சாச்சு, எழுந்தாச்சு, 6:30க்கு ஏஞ்சாச்சு. ஜனனி எல்லாம் வந்து ஒரு எத்தனை மணிக்குடா ஏஞ்சி கீழே போனேன்? ஜனனி வந்து ஒரு 6 o'clockலாம் ஏஞ்சி கீழே போயிட்டு எங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தா. நைட்டெல்லாம் ரொம்ப நேரம் முழிச்சு இருக்கும், தூக்கமாகவே இருந்துச்சு. நான் நல்லா தூங்கிட்டேன். அவளே ஏஞ்சி போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து எழுப்புனான் 6:30க்கு. சரி, நம்ம அப்படியே வந்து எப்போவுமே வந்து மேலே காலையில் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே பார்ப்போம், நம்ம கார்டன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு அப்படியே வந்தாச்சு. எங்களுக்கு வந்து காலையில் வந்து இன்னும் சீக்கிரம் வந்துடுவோம். இன்றைக்கே வெயில் வந்துருச்சு. இன்னும் சீக்கிரம் வந்து அப்படியே அந்த சில்லுன்னு கிளைமேட்டில் அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டுருப்போம்.
இப்பயே சில்லுன்னு தான் இருக்குது காய்ஸ். ரொம்ப சில்லுன்னு இருக்குது இப்பயே.
செடிங்க வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்குது. நம்ம வந்து செடிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நம்ம வந்து அழகாக போய் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னெல்லாம் நம்ம கார்டன் அப்டேட் ஆகிருக்குதுன்றதை வந்து நான் வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ பாருங்கள். செம்மையாக வந்திருக்குது. நம்ம வச்ச செடிங்க எல்லாமே சூப்பராக வந்துருச்சு.
அது இல்லாமல் வந்து நம்ம வைக்காத செடிங்களும் நிறைய வந்து இருக்குது. என்னென்னு ஆராய்ச்சி பண்ணோம். ஒரு சிலதெல்லாம் எனக்கு தெரியுது, ஒரு சில செடியெலாம் எனக்கு என்னதுன்னே தெரியல. கௌசிப்பா கூப்பிட்டு வந்து தான் காட்டணும். நிறைய வந்து தண்ணி வந்து தினம் அந்த ட்ரிப்ரிகேஷன் போட்டதுனால தண்ணி போயிட்டே இருக்குதா, அது என்னென்னமோ செடிலாம் இருக்குது. அதில் வந்து வேஸ்ட்டு செடி எது, ஒரு சில மூலிகை செடிலாம் வந்திருக்குது. அது வந்து நான் வந்து விதை போட்டதும் இருக்குது, போடாதது அது ஏற்கனவே வந்து நான் மாமூலாக வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் அதிலே விதை இருக்கிறதுனால வந்து வந்துட்டுருக்குது. அதெல்லாம் என்னென்ன செடி வந்திருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். கீழே போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எடுக்கலாம். ஒவ்வொரு இதாக வந்து நம்ம காட்டினோம்னா அவங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குதுன்னு. சும்மா நான் இப்போ வந்து ஜென்ரலாக அப்படி இது பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து சூப்பராக டீட்டெயிலாக காட்டுறேன். வாவ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனகாம்பரம், என்னோடய கனகாம்பரம் செடி பூ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக பூ பூத்துருக்கு. போன டைம் முட்டை இருந்த மாதிரி இருந்தது. அந்த மஞ்சள் கனகாம்பரம் இருக்கு பாருங்க.
அது வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த மஞ்சள் கலர்.
ஆலோவேரா தான்.
சின்ன வயசுலலாம் வந்து அந்த மஞ்சள் கலரு கனகாம்பரம்லாம் ஊர்லெல்லாம் விற்பாங்க, இங்கே விற்க மாட்டேங்கிறாங்க. ஊர்லெல்லாம் வந்து நிறைய விற்பாங்களா, நிறைய அம்மாலாம் வாங்கி வைப்பாங்க, ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வந்து இன்னொரு சீக்ரெட் வந்து டிசம்பர் பூன்னு விற்பாங்கல்ல, அது ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட எங்கேயாவது பார்த்தா கௌசிப்பா வாங்கி கொடுக்க சொல்லுவேன் நான்.
எனக்கு கூட பிடிக்கும். ஆமாம், டிசம்பர் பூ அழகாக அவ்வளோ புசு புசுன்னு இருக்கும்.
சும்மா கொஞ்சம் வச்சாலும் வந்து அப்படி புசு புசுன்னு இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் ஒரு சின்ன வயசோட ஞாபகார்த்தமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும் டிசம்பர் பூலாம். இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸு டைமை. வெயில், அந்த வெயிலோட அந்த கதிர்வீச்சு வந்து இருக்கிறது ஒரு அழகு தான். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா செம்மையாக இருக்கும். அப்படியே அந்த ஒரு மாதிரி பனி போல் அந்த இருக்கும் சுற்றியில் செம்மையாக இருக்கும். லைட்டாக அந்த சன்ரைஸ் டைமில் வந்தோம்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சம் டைம் மிஸ் பண்ணிட்டேன். நைட்டு கொஞ்சம் முழிச்சிட்டே இருந்ததுனால வந்து காலையில் லேட்டாக ஏஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கீழே போயிட்டு இன்றைக்கி என்ன ரொட்டீன்றதும் வந்து நம்ம எடுக்கலாம். சண்டேனாலே வந்து வேலை பயங்கரமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறோன்றது அடுத்தடுத்து வர வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
அப்புறம் வந்து கீழே வந்து குளிச்சுட்டு வாஷிங் மிஷின் போட்டாச்சு, துணிலாம் துவைச்சாச்சு. ஊருக்கு போகிறோன்னா அன்றைக்கி காலையிலே சீக்கிரம் துவைச்சிருவேன். ஏன்னா வந்து திடீர்னு மதியமும் கிளம்புவோம், இல்லை ஈவினிங் கிளம்புவோம், எப்படின்னாலும் அதில் வந்து நம்ம சீக்கிரம் வந்து எப்போவுமே துணி போட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு குருவி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே வந்து அந்த செடிங்க கிட்டவே வந்து கூடு கட்டி அழகாக குஞ்செல்லாம் கூட பொரிக்கும். எப்போவுமே வந்து அங்கேயே தான் ஆடிட்டுருக்கோம். அது இல்லாமல் வந்து தேன் சிட்டும் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வந்து அழகாக வந்து கூடு கட்டி இருந்துச்சு. அதுவும் வந்து எப்பயுமே வந்து அந்த செடிங்கிட்ட குருவிங்க எப்போவுமே பார்க்கலாம். நம்ம அலரி செடியில் வந்து சூப்பராக வந்து இப்போ வந்து நல்லா கொத்து கொத்தாக பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக அழகாக இருக்குது. இந்த சைடு வந்து ஒயிட் வச்சோம், அந்த பக்கம் வந்து ரெட் கலர்னு சொல்லி வாங்கினோம். ஆனால் அதுவும் ஒயிட்டாக தான் இருக்குது. அது வந்து மருதாணி செடியில் அப்படியே ஃபுல்லாக வந்து மூடி இருக்குது, தெரியவே மாட்டேங்குது. மருதாணி செடி போட்டு அது அழுத்திடுச்சு. இதில் வந்து நல்லா சூப்பராக வந்து பூ இப்போ வந்து நல்லா எடுக்குது. அதுக்கப்புறம் வந்து சரி துணி காய வச்சிடலான்னு வச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து லெஃப்ட் சைடு கையில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு. அதால் வந்து என்னால் சரியாக துணி போடவே முடியல. துணி கம்பியில் நான் போடும் போதெல்லாம் வந்து கைக்கு பட்டுக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வந்து நான் போடுறேன் விடுன்னு வாங்கி அதுக்கப்புறம் காய வச்சார். நல்லா வந்து அடிபட்டுருச்சு லெஃப்ட் சைடில் வந்து மோதிர விரல்ல அடிபட்டுருச்சு நகத்துக்கிட்ட. அது பயங்கரமாக, ஆனால் இன்றைக்கி வரையும் கூட வலிச்சிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. செம்ம அடி, அதில் ரொம்ப இதாக இருந்தது. அதால் தான் வந்து கை தூக்கி தூக்கி வச்சு வந்து நான் துணி காய வச்சிட்ருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக துணி காய வச்சுட்டு உள்ளே வந்து சரி பசங்கள்லாம் ஒரே ரகளை பண்ணி வச்சுருந்தாங்க காலையிலேருந்து. அட்டகாசம் பாருங்கள் எவ்வளோ குப்பை இருக்குது. அம்மா வீட்லேயும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அங்கே வந்து ஒரே தூசி கூட இருக்காது மற்ற நாளில். ஆனால் நம்ம போனோம்னா அன்னைக்கு வந்து முறம் ஃபுல்லாக வந்து குப்பை சேரும். அந்த மாதிரி பேப்பர் அது இதுன்னு வந்து ரகளை பண்ணி போடுவாங்க. ஆனால் வந்து அம்மா வந்து அதை ஒரு சந்தோஷமாக தான் எடுத்துக்குவாங்க. மற்ற நாளில் வந்து தூசி கூட இருக்காது பெருக்குனா, பசங்க இருந்தால் தான் வீடு வீடாக இருக்குது, எப்படி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் பெரிய ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த சிம்னி வந்து என்னவோ சென்ஸ் பண்ணவே சரியாக சென்ஸ் பண்ணல. அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஆள் வந்தாங்க அன்னைக்கு. கரெக்டாக வந்து 1 இயர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு இது. அவர் வந்து போர்டு போயிருக்குது அப்படின்ட்டு வந்து கழட்டி எடுத்துகிட்டு போனார். அது இன்னொரு வீடியோவில் விவரமாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.